நமஸ்காரம், Rajesh Ravinkkaran, astrologer, film director. இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க இருப்பது மூலம் பூராடம் உத்திராடம் நட்சத்திரங்களை உள்ளடக்கிய தனுசு ராசிக்காரர்கள் மட்டும் இல்லாமல் தனுசு லக்னக்காரர்களுக்கான இன்னைக்கு மெயினாக போயிட்டு இருக்கிற ஒரு பிரச்சனை தனுசுக்கு ஹஸ்பண்ட் and wife problems, கணவன் மனைவி பிரச்சனைகள். சார், கஷ்டப்பட்ட காலத்தில் கூட இஷ்டப்பட்டு என்னை வந்து கட்டிக்கிட்டா, ஆனால் இன்னைக்கு ஆண்டவன் புண்ணியத்தில் நல்லா வசதியாகவே இருக்கிறான். ஆனால் இன்னைக்கு நான் கிட்ட வந்தாலே எட்ட எட்ட போறா, எட்டி எட்டி போறா, தள்ளி தள்ளி விட்றா, தட்டி தட்டி போறா, தட்டி தட்டி விட்றா. அதாவது தனுசு ராசிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா பாவப்பட்ட ஜென்மங்களா, தனுசு லக்னக்காரங்க ஒரு கேவலப்பட்ட ஜென்மங்களா? ஏன் இதனால இந்த மாதிரி நடக்குது? புருஷன் பொண்டாட்டி, கணவன் மனைவி, ஹஸ்பண்ட் ஒய்ஃப், இவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு அந்யோன்யம் பாத்தீங்கன்னாக்கா மனசளவுல வந்து அது ஒரு ஒரு உயர்ந்த நிலையில இருக்கணும். மனசளவுல உயர்ந்த நிலையில இருந்தாலும் அவங்க உடல் அளவுல உடல் ரீதியாக பாடி டு பாடி டச் ஆகலைன்னா கூட அந்த மனசு அந்த சோல்ஃபுல்லான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது அப்படின்னாக்கா இது என்னங்க, புருஷன் பொண்டாட்டி படுத்துக்கிறது ஒரு மேட்டரா? ஏதோ புருஷனுக்கு முடியாம இருக்கும், அவர் மனைவியை அவாய்ட் பண்ணலாம். பெண்களுக்கு மனைவிகளுக்கு முடியாம இருக்கும், அவங்க ஹஸ்பண்டை வந்து தள்ளி விடலாம், தட்டி விடலாம், தள்ளி போகலாம், தூரமா போகலாம். ஒரு சிலர்னா வந்து ஒரு செக்ஷுவலான ஒரு பார்வைக்கு, செக்ஷுவலான ஒரு எதிர்பார்ப்புக்குன்னா என்னை வந்து அணுகாதீங்க, என்னுடைய ஹெல்த் வந்து முன்ன மாதிரி இல்லை அப்படின்ற மாதிரி ஏன் ஓப்பனா சொல்றவங்க இருக்கிறாங்க. இன்னொன்னு தனுசு ராசிக்காரங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த கணவன் மனைவி பிரச்சனைகள் பாத்தீங்கன்னா ஏடாகூடமா ஓடுது. புஞ்சைக்கு நாலு உழவு, நஞ்சைக்கு ஏழு உழவு. கலரை நம்பி கெட்டவனும் இல்லை, கலத்தரத்தை நம்பி சக்கலத்தையை விட்டவனும் இல்லை. கலர்னா கலர், அந்த கோரை பயிர், அந்த கலர் விளைஞ்சு கிடக்கும் தெரியுங்களா, அந்த கலர். கலரை நம்பி கெட்டவனும் இல்லை, கலத்தரத்தை நம்பி சக்கலத்தையை விட்டவனும் இல்லை. இதெல்லாம் வந்து தனுசு ராசி ஆண்களுக்கு பொருந்தக்கூடிய ஒரு பழமொழிகள். சோ தனுசு ராசிக்காரன் ஏன் இப்படி அப்படின்னாக்கா, அதாவது மனைவியினுடைய ஒத்துழைப்பு இருக்குது, மனைவி வந்து அனுசரணையா இருக்கிறாங்க, மனைவி வந்து ரொம்ப இணக்கமா இருக்கிறாங்க, ஒரு அந்யோன்யமா இருக்கிறாங்க அப்படின்னா கூட மனைவி இருக்கும்போதே ஒரு சைட் ட்ராக்கு, ஒரு செப்பரேட் ரூட் ஒன்று தனியாக போடுவார் தனுசு ராசிக்காரர். சரி, இது இப்படி ஒன்று போயிட்டு இருக்குது அப்படின்றது மனைவி வந்து கண்டும் காணாம இருந்தாலும் தெரிஞ்சா வீட்டுல எரிமலை வெடிக்கும், தெரியாத வரைக்கும் சுமூகமா போவோம். இதெல்லாம் காரணம் இல்லை. அதாவது இதுல மாட்டி ஒருத்தனுக்கு வந்து பொண்டாட்டி வந்து வெறுத்து போய் தள்ளி போனான்னாக்கா வேற, பொண்டாட்டி வெறுக்கும் ஒப்பாட்டி மயக்கம்னு சொல்லலாம். பட் இதெல்லாம் தெரியறதுக்கு முன்னாடியே நார்மலாவே வந்து ஒய்ஃப்ன்றவங்க தள்ளி தள்ளி போறா, தூரமா போறா, நான் அவன் காலைல போனாக்கா நாயா பேயா மாடு மாதிரி உழைச்சிட்டு வரேன், ஒரு முகம் கொடுத்து பேச மாட்டேங்கிறா, அவ என் கூட வந்து படுத்துக்கலையேன்ற அந்த வருத்தம் தான் கிடையாது சார். இந்த மாதிரி இருந்தாங்கன்னா நைட்டு பாத்தீங்கன்னா இதுக்காகவே நான் சரக்க போட்டு வந்துட்டு எங்கே மனிதன் யாரும் இல்லையோ அங்கே எனக்கு ஓரிடம் வேண்டும், அங்கே எனக்கு இடம் வேண்டும்.
எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, அங்கே எனக்கு இடம் வேண்டும், அங்கே எனக்கு இடம் வேண்டும். அந்த ரேஞ்சுக்கு நான் தவிக்கிறேன் சார். சரக்கு போட்டு வந்து அப்போ கூட கண்டுக்க மாட்டேன்றான் சார். என்ன பசங்க என்கிட்ட பேச விட மாட்டேன்றா, எடுக்க விட மாட்டேன்றான் சார். என்ன சார் இந்த மாதிரி இருந்தால் எப்படி சார்? டிவோர்ஸ் பண்ணிட்டு போய் சொல்லலாம் அப்படின்னாக்கா மனசு கேட்கல சார். நார்மலாக வந்து இந்த அக்கம் பக்கத்தில் கேள்விப்படுற மாதிரி, பேப்பரில் பார்க்குற மாதிரி, டிவியில் பார்க்குற மாதிரினாக்கா வந்து இல்லை பெரிய பெரிய நடிகர்கள்னா நடிகைகள்னா டிவோர்ஸ் பண்ற மாதிரி நம்மளால எடுக்க முடியல சார். ஏன்னா நம்ம வந்து ஒரு சாதாரண ஒரு சராசரி மிடில் கிளாஸ் தானே சார். இப்படி இருக்கும்போது அநியாயத்துக்கு நல்லவனா இருக்க நம்மள ஏன் சார் இப்படி வந்து கொத்து போடுறா போடுறா அப்படின்னீங்கனாக்கா தனுசு ராசிக்கார மூலம் பூராடம் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கும் இல்லை வேற எந்த ராசி வேற எந்த நட்சத்திரமா இருந்தாலும் தனுசுவை லக்னமாக கொண்ட தனுசு லக்னக்காரர்களுக்கும், ராசியா இருந்தாலும் தனுசு லக்னமா இருந்தாலும் இரண்டு என்று சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்கு ஸ்தானாதிபதி சனி பகவான், குடும்ப தன குடும்ப குடும்ப ஸ்தானாதிபதி சனி பகவான் வர்றதுனால தனுசு ராசிக்காரன் வந்து எவ்வளவுதான் மாடு மாதிரி உழைச்சாலும், எவ்வளவுதான் நாயா பையா உழைச்சாலும், எவ்வளவுதான் நல்லவன்றதை மீறி கேட்ட அந்த நல்லவன்ற கேட்டகரியை மீறி வல்லவன்ற கேட்டகரியில இருந்து ஊருக்கே பாத்தீங்கன்னாக்கா அவன் வந்து ஒரு சிங்கம் மாதிரி இருப்பான் வெளியில. ஆனா வீட்டுல வந்தானாக்கா குப்பை தொட்டி தான். ஊருக்கே ராஜானாலும் வீட்டுக்கு வந்தாக்கா பூஜா தான். கட்டின பொண்டாட்டி வந்து கண்டுக்கிறது இல்லை, மதிக்கிறது இல்லை. என்னடா காரணம் அப்படின்னாக்கா நேச்சுரலாவே காலபுருஷ தத்துவத்துல ஒன்பது என்று சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானாதிபதியா நீங்க வரீங்க தனுசு ராசிக்காரங்க. பத்து என்று சொல்லக்கூடிய கர்ம ஸ்தானாதிபதி சனி பகவான் உங்களுக்கு வந்துடுறாரு. அதுவே உங்க ராசியில இருந்து தனுசுல இருந்து பார்த்தாக்கா இரண்டு என்று சொல்லக்கூடிய குடும்ப ஸ்தானாதிபதி சனி பகவான் வரதுனால சனி பகவான் இல்லற வாழ்க்கைக்கு எதிரானவர். நீதிமான், நியாயமான், நியாயஸ்தான், நேர்மைவாதி, காந்தியவாதி, அதெல்லாம் கரெக்ட். எப்பேற்பட்ட குற்றத்துக்கும் ஒரு தண்டனை கொடுத்து பாரபட்சம் இல்லாம சீர்தூக்கி பார்த்து தண்டிக்கிறதுல வந்து சனி பகவான் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. ஆனா அவரே வந்து உங்களுக்கு குடும்ப ஸ்தானாதிபதியா வரதுனால என்னதான் நீங்க வந்து நேர்மையானவனா உண்மையானவனா, நான் சொன்ன மாதிரி எப்படிப்பட்ட வல்லவனா இருந்தாலும் சரி, வெளியே உங்களை நாலு பேர் மதிப்பான். நீங்க வந்து ஒரு அன்னக்காவடியா பிச்சைக்காரனா கேர் ஆஃப் பிளாட்ஃபார்மா இருக்கும்போதே உங்களுக்கு வெளியே பாத்தீங்கன்னாக்கா ஒரு கெத்தா தான் இருக்கும். ஆனா இன்னைக்கு ஆண்டவனுக்கு நல்ல ஒரு பொசிஷனுக்கு வந்திருப்பீங்க, நல்ல ஒரு கெத்தாவே இருப்பீங்க, உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு டாப் ரேஞ்சில் இருப்பீங்க, ஒரு நாலு பேர் உங்களை நம்பி இருப்பான். அப்படி இருந்தாலும் வீட்டுல பாத்தீங்கன்னாக்கா நீங்க வந்து குப்பை தொட்டி தான், ஒரு எச்ஆர் ரேஞ்ச் தான். பொண்டாட்டி வந்து உங்களை கண்டுக்கவே மாட்டா, கவனிக்கவே மாட்டா. நீ என்ன வேணா பண்ணி தொலை, போய் தொலை, don't care அப்படின்ற மாதிரி இருப்பா. இது மட்டும் இல்லாத பசங்களையும் டேடி பாத்தியா இப்படி பண்றாரு அப்படி பண்றாரு, டேடிக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப ஈகோ ஜாஸ்தி, டேடி பாத்தீங்கன்னா இப்ப சரக்கு போட்டு வராரு, அது மட்டும் இல்லாத ஏதோ ஒரு பொம்பளையோட ஒரு பொண்ணோட கனெக்ஷன்ல இருக்காரு, அடிக்கடி மெசேஜ் வருது, ஃபோன் வருது, மணிக்கணக்காக பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் ஆஃபீஸ் போனதுக்கப்புறம் ஃபோன் பண்ணாக்கா எப்பவுமே பார்த்தாக்கா என்கேஜாக இருக்குது. முன்னா ஆஃபீஸ்ல இருந்து சீக்கிரமா வீட்டுக்கு வர்றாரு, இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நேரம் டைம் ஆகுது, லேட்டாக தான் வராரு. சீக்கிரம் வந்தால் தான் வீட்டில் வந்து ஒரு சவரட்சணையும் கிடையாது.
ஒரு மரியாதையும் கிடையாது. அப்படிங்கும்போது ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு கொஞ்சம் சரக்க போட்டு ராக சாந்தினா முடிச்சுட்டு இதுக்கு நடுவில் வந்து வேற மாதிரி கனெக்ஷன் இருக்கிறவங்க, அஃபேர் இருக்கிறவங்க அதெல்லாம் போய் ஊர் உலகத்தெல்லாம் சுத்திட்டு, சரி வீட்டில் கிடைக்காத வெளியே வந்து கிடைச்சி தொலைக்கிட்டுமே போயிட்டு எல்லாம் முடிச்சுட்டு சரீர கட்டையெல்லாம் திருப்திப்படுத்திக்கிட்டு சரக்கு பிளஸ் ஃபிகரு பொண்டாட்டி வெறுக்கும் அப்படின்னாக்கா அப்புறம் வெப்பாட்டி மயக்கம் நேச்சுரலி வந்து தான் ஆகணும். ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா மணி பதினொன்று பன்னெண்டு, பசங்க தூங்கியிருப்பாங்க. வருவீங்க, வீட்டில் எல்லாரும் தூங்கிட்டு இருப்பாங்க. சாப்பிட்டு வந்துருப்பீங்க, படுப்பீங்க, காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் பாட்டு கிளம்பி வேலைக்கு போயிருப்பீங்க. இது நீங்கள் போனதுக்கப்புறம் வீட்டில் வந்து மேற்படி சீன் தான் ஓடிட்டு இருக்கோம். உங்களோட இமேஜை டேமேஜ் பண்ணுற மாதிரி பொண்டாட்டியினுடைய ஒரு கோஆப்ரேஷன் இல்லை, பொண்டாட்டியினுடைய ஒரு அன்பு, ஒரு பரிவு, பற்று, பாசம் இதெல்லாம் குறைஞ்சுது. எதனால குறைஞ்சது, எப்படி குறைஞ்சது, ஏன் போச்சு அப்படின்னா ஒண்ணுமே புரியல. இத்தனைக்கும் பொண்டாட்டி நல்லா தான் திடீர்னு குறைஞ்சிருச்சு. அது எப்படி குறைஞ்சதுன்றதே தெரியல. சாமி எவன் கண்ணு பட்டுதோ என்ன கருமாந்தமோ ஒரு இடமும் புரியல. ஆனா திடீர்னு பார்த்தாக்கா நல்ல எழுத்து நடுவுல போக குறுக்கெழுத்து குறுக்க ஓடிச்சுன்ற மாதிரி திடீர்னு பார்த்தாக்கா நம்மள விரோதி மாதிரி பார்க்கறான். நம்ம என்ன பண்ணாலும் தப்புன்றான். மத்தவங்க கிட்ட பேசும்போது சாதாரணமா பேசுறான், நம்ம கிட்ட பேசும்போது மட்டும் பார்த்தாக்கா வள்ளி வள்ளி எரிஞ்சு விழுகுறான். ஆனா நம்மளும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அநியாயத்துக்கு பசங்க மூஞ்சிக்கோசரம், அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு சொல்றோம். இவங்க தனுசு ராசிக்காரன் எப்பவுமே பெருந்தன்மையின் சிகரம் இல்ல, ராசிநாதன் லக்னாதிபதி குரு பகவானாச்சே அப்படின்றதுனால சரி இன்னா செய்தாரை ஒருத்தர் அவர்னால நன்மையும் செய்து விடல், உனக்கு துன்பம் இழைத்தவர்களுக்கும் நீ நன்மையே செய் அப்படின்ற மாதிரி பொண்டாட்டி என்னதான் கழுவி கழுவி ஊத்துனாலும் அதெல்லாம் இந்த காதில வாங்கி அந்த காதில விட்டு இந்த கண்ணத்துல அடிச்சாலும் அந்த மறுகணத்தை காமிச்சாரு இயேசு மாதிரி எல்லாத்துக்கும் அனுசரிச்சு அட்ஜஸ்ட் பண்ணி போனாலும் ஓவரா மிதிக்கிறான், ஏறி ஏறி மிதிக்கிறான். என்ன காரணம்? இரண்டு என்று சொல்லக்கூடிய தன குடும்ப ஸ்தானாதிபதி மெயினா அதுல குடும்ப அந்த போர்ட்போலியோ சனி பகவான் வரதுனால தனுசு ராசிக்காரங்களுக்கு விட்ட குறை தொட்ட குறையா கீரையும் பாம்புமா எலியும் பூனையுமா தான் கடைசி வரைக்கும் புருஷன் பொண்டாட்டி ஒரு அமைப்பு இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு தான் பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப ஒரு அந்யோன்யமா, அது நாற்பது வயசா இருந்தாலும் சரி, முப்பது வயசா இருந்தாலும் சரி, எண்பது வயசு தொண்ணூறு வயசா இருந்தாலும் சரி, ரொம்ப ஒரு அந்யோன்யமா கணவனின் மனது குறிப்பறிந்து அந்த அம்மா வந்து செயல்படுவாங்க. அவ்வளவு ஒரு அன்பா பரிவா பற்றா பாசமா கவனிப்பாங்க. இத்தனையும் அவர் பாத்தீங்கன்னாக்கா அவர் நாலு ஃபிகர் வச்சு கரகண்டு நுரதந்தவரா இருப்பாரு. சண்டை சச்சரவராக சக்கரத்திங்களுக்கும் பைசா பொன் பொருள் நாணய லேவாதேவி சொத்து பத்தெல்லாம் பிரிச்சு கொடுத்துருப்பாரு. அப்போ கூட இருக்கிறதுல குறைஞ்சிருந்தா கூட, இல்ல மாடி வீட்டுல இருந்து ரோடு வீட்டுக்கு வந்திருந்தா கூட புருஷனை விட்டே கொடுக்காத அந்த மாதிரி இருப்பாங்க அந்த அம்மா. இந்த தனுசு ராசி மைனர் ஹஸ்பண்ட் மேல. இது ஏன் அப்படி? சனி பகவான் அங்க போய் மறைஞ்சிருப்பாரு, இல்ல நீச்சமா இருந்திருப்பாரு இந்த மாதிரி. இது போக கேது பகவான் வேற ரெண்டாம் இடத்துல போய் உட்காந்துட்டாரு அப்படின்னாக்கா சொல்லவே வேணாம் சுத்தம். இல்ல கலக்கர ஸ்தானத்துல ஏழாம் இடத்துல கேது பகவான் உட்காந்துட்டாருன்னா அது இன்னும் கொடுமை. இந்த மாதிரி தான். அதனால வந்து ஹஸ்பண்ட் இங்க வராரு அப்படின் போது பொண்டாட்டி அம்மா வந்து என்ன பண்ணுவாங்கன்னாக்கா லவ லவன்னு கத்த ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்டா வீட்டுக்கு வந்தோம் சாமின்ற மாதிரி உங்களுக்கு அப்படியே மனசு அப்படியே நொந்து வெந்து போயிடும். சண்டை சச்சரவு இணக்கமே கிடையாது, ஒன்லி பிணக்கம் தான். இந்த மாதிரி இருக்கிற நேரத்துல என்ன பண்றது? உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும், நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னிடம் வணங்கும்.
ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு. வேற என்ன பண்றது? இந்த மாதிரி மனச ஆறு மனமே ஆறுன்ற மாதிரி புண்பட்ட மனதை புகை விட்டு ஆற்று, சரக்க போட்டு ஆற்று, சிகரெட்டை போய் ஆற்று அப்படின்ற மாதிரி தான். வீட்டு சாப்பாடு கிடைக்கலன்னா ஹோட்டல் சாப்பாடு, வீட்டு சாப்பாடு கிடைக்கும் போதே ஹோட்டல் சாப்பாடு. தனுசு ராசிக்காரங்களும் சும்மா கிடையாது. நீங்களும் மன்மதனின் சின்னம் வில் அம்பு அப்படின்றதுனால அது எப்படி இருந்தாலும் சரி, உங்களுடைய கலருக்கும் உங்களுடைய ஹைட்டுக்கும் உங்களுடைய பணத்துக்கும் இதுக்கெல்லாம் பார்த்து ஃபிகரே விழுறது இல்லை. இந்த எந்த தகுதியுமே இல்லைனாலும் தனுசு ராசிக்காரன் அப்படின்னாக்கா அப்படி காந்த மாதிரி வந்து அப்படி கப்புன்னு அப்படி ஒட்டி அப்படி இழுத்துரும். இப்படி தள்ளி இருக்கிறது பாத்தீங்கன்னா அப்படி சேர்ந்துரும். சேர்ந்ததுக்கு அப்புறம் என்ன, வீட்டுல கிடைக்காது வெளியே கிடைக்குது அப்படின்ற மாதிரி அப்படி போயிட்டு இருக்கிற ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு இருக்கும். இன்னொரு விஷயம் என்னக்கா, நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி நஞ்சைக்கு நாலு உழவு, புஞ்சைக்கு ஏழு உழவு, அகல உழுவதை விட ஆழ உழுவதே மேல். தனுசு ராசிக்காரன் பாத்தீங்கன்னாக்கா சாதாரணமான ஆளே கிடையாது எல்லாத்துலயுமே. அதுவும் எஸ்பெஷலி பாத்தீங்க அப்படின்னாக்கா மேட்ருலனா வந்து நம்பர் ஒன் பக்கா போடு போடுன்னு போடுறதுதான். அது உத்தியோகம் வேலையா இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும் சரி, ஒரு வேலைன்னு வந்துட்டா போதும், அந்த வேலையை முடிக்காத அடுத்த வேலையே கிடையாது. அது எவ்வளவு நேரம் ஆனாலும் நான் ஸ்டாப்பா அடி அடின்னு அடிச்சு தோச்சு புழிஞ்சு காய போடுறதுல உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அப்படி இருக்கும்போது தாங்குவாங்களா? பணத்தை கொடுத்து வரவ தாங்குவா, ஏன்னா அவ சரக்குலயே இருப்பா, தாங்குவா. வீட்டம்மா அவனை சரக்கா போடுறாங்க, நான்வெஜ்ஜே ஒதுக்கிட்டாங்க, எல்லாம் இப்ப சைவ சாப்பாடு தான், காய்கறிகள் கீரைகள். இப்படி இருக்கும்போது உங்க ஆட்டத்துக்கும் பாட்டத்துக்கும் உங்களை வெறி ஆட்டத்துக்குன்னா அவங்க தாங்குவாங்களா? இது ஒரு காரணம். எதுக்கு சொல்றேன் அப்படின்னாக்கா, நீங்களும் வந்து அந்த வில் அம்பு சின்னத்தை தனுசு ராசிக்கு சின்னமா வச்சிருக்கிறதுனாலே, அதையே அந்த ரதி மன்மதனுடைய சின்னமா இருக்கிறதுனாலே என்னவோ தெரியல, நீங்களும் அந்த மன்மதனுக்கு எந்த விதத்துலயும் நான் சளைச்சவனே கிடையாதுடா அப்படின்ற மாதிரி போடு போடுன்னு போட்டாக்கா வீக் பாடி தான் தாங்குமா? மனைவிகள் எப்போதுமே வீக் பாடி தான். உங்களுக்காக குழந்தை பெற்று ஆப்ரேஷன் பண்ணி உங்களுக்கு இது வரைக்கும் ஒரு சின்ன ரத்த காயம் கூட வந்தது கிடையாது, புரியுங்களா? ஒரு சின்னதா ஒரு அப்படி இடிச்சிருச்சு, அப்படி இதாயிடுச்சு அப்படின்னாக்கா அதுக்கு உடனே ஒரு பர்னால் போடு, அயோடெக்ஸ் செலவு, உடனே டாக்டர் போய் பாரு, ஒரு ஆன்டிபயோட்டிக் இன்ஜெக்ஷனை போடு அப்படின்ற மாதிரி பண்ணிக்கிற நீங்க மனைவிக்கு வந்து குழந்தைய பெற்று ஆப்ரேஷன் பண்ணி வெளியே எடுத்து அதுக்கப்புறம் தையலா போட்டு இவ்வளவு பண்ணியிருக்கணும் போது உடம்பு வேற முன்ன மாதிரி இல்லாம இப்ப கொஞ்சம் ரொம்ப வீக் ஆகி இப்படிதான் ஆயிருக்கணும் போது இதெல்லாம் ஒரு காரணங்கள். அதாவது வந்து ஒரு பௌதிக காரணங்கள், இதெல்லாம் இயற்பியல் காரணங்கள். இது போக அஸ்ட்ராலஜிக்கல் ஃபேக்டர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா தனுசு ராசிக்காரனுக்கு இல்லற வாழ்க்கை, இல்லற சுகம், உடச்சி சொன்னா தாம்பத்திய சுகம் அப்படின்றது குறைச்சல் தான். மனசை தேத்திக்கோ, மனசை ஆத்திக்கோ.
இதுக்காக வீட்டு சாப்பாடு கிடைக்கலன்னு வெளியே போய் ஹோட்டல் சாப்பாடுக்கு போய் மேய்ஞ்சி மனசையும் கெடுத்து உடம்பையும் கெடுத்து கடைசியில் ரத்த கண்ணீர் ராதா ஆயிடாத. கிடைத்ததை கொண்டு திருப்திப்படு. எப்பவோ கிடைச்சது, இன்னைக்கு பசங்களுடைய முன்னேற்றம், அவங்களுடைய எதிர்காலம், அதுக்காக வந்து லைஃப்பை சாக்ரிஃபைஸ் பண்ண, தியாகம் பண்ண. செக்ஸ்ன்றது ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. பொண்டாட்டி எப்படி எரிஞ்சு விழுந்தாலும் எப்படி வலு வலுன்னு விழுந்தாலும் அதெல்லாம் கண்டுக்காம குடும்பத்துக்கு தேவையான ஒத்துழைப்பை கொடுத்து மனிதருள் புனிதர் தனுசு ராசிக்காரங்க. ஏன்னா குரு பகவானே உங்களுடைய ராசிநாதன், லக்னநாதன், லக்னாதிபதி அப்படின்னால அந்த தேவகுரு அந்த பெருந்தன்மையின் சிகரமாச்சு. நீங்க அதை நிரூபிங்க, நிரூபிக்கிற வகையில் நடந்துங்க. எல்லாத்துக்கும் மேல உங்களுக்கு பாக்கிய ஸ்தானாதிபதி சூரிய பகவான் என்கின்ற சிம்மராசிக்காரு எம்பெருமான் சிவபெருமான், அவரை கெட்டியா புடிச்சுக்கோங்க. தள்ளாடும் மனதை, தடுமாறும் மனதை நங்கூரம் போட்டு நிறுத்துற ஒரு பவரை அந்த சிவபெருமான் உங்களுக்கு தருவாரு. ஓம் நம சிவாயம் நம்ம அரிய மந்திரம். அதை மனசுல ஜபித்து உச்சரித்து அலைபாயும் மனதை அடக்குங்கள். நிதானத்துக்கு வாங்க, இதுவும் கடந்து போகும் அப்படின்ற மாதிரி லைஃப் வந்து டேக் it ஈஸியாக எடுத்துக்கங்க. பெரிய மேட்டரே கிடையாது இதெல்லாம். ஜஸ்ட் உடல் தேவைகள். ஒரு நான்வெஜ் விடணும்னு நினைக்கிறோம், விடுறோம். ஒரு சரக்கை விடணும்னு நினைக்கிறோம், விடுறோம். அந்த மாதிரி தான் இதுவும். அதனால் வந்து மனைவி உங்களுக்காகவே உழைத்து ஓடாய் தேய்ந்தவர்கள், அவங்களுடைய மனசுல நிம்மதியை கொடுங்க. உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா நிம்மதி பெருகும். பசங்க கிட்ட உங்களுடைய மதிப்பு ஏறும். தனுசு ராசிக்கு இல்லற சுகம், தாம்பத்திய சுகம் அப்படின்றத எதிர்பார்த்து வேலைக்கு ஆகாதுங்க, பிராக்டிக்கலா ஆகிக்கங்க. அதுக்காக தான் இந்த பதிவே போட்டிருக்குது. மனம் ஒரு குரங்கு, அதை கடிவாளம் போட்டு நிறுத்து. மரத்துக்கு மரம் கிளைக்கு கிளை தாவாமல் அடக்கு. ஏன்னா சொசைட்டியில மானம், மரியாதை, பேர், அந்தஸ்து, கௌரவம், பெத்த பசங்களுடைய எதிர்காலம் எல்லாமே உங்க கையில தான் இருக்கு. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெத்தவங்களை மதிங்க, அம்மா அப்பா ஆசீர்வாதங்களை வாங்குனீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுகளை சந்திக்க இருக்கிறதோட நம்ம சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Rajesh Ravinkkaran, astrologer, film director.